ஆண்டவர் இயேசுவில் என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பேரன்பை நாம் எப்போதுமே போற்ற வேண்டும். ஆண்டவருடைய பேரன்பை குறித்து நாம் எப்போதுமே புகழ வேண்டும். நம்மை பாதுகாக்கின்றார், பராமரிக்கின்றார், கரம் பிடித்து வழி நடத்தக்கூடிய அந்த ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டும். அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் இந்த சமூகத்திலே எதை விட்டு செல்கிறான், ஒரு மனிதன் இந்த சமூகத்திலே எப்படி வாழ்கிறான் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம், மக்கபேயர் புத்தகத்திலிருந்து வாசித்தோம். யூதர்கள் பன்றி இறைச்சியை திங்கக்கூடாது என்பது கட்டளை, சட்டம். அதை முழுமையாக கடைபிடித்து வந்தார்கள். ஆனால் கிரேக்கர்களுக்கு அடிமையாக இருக்கின்ற பொழுது பல துன்பங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். உடல் அளவில் என்றாலும் கூட சட்டத்தை மீறுதல், வேறு தெய்வத்தை வணங்குதல், எருசலேம் ஆலயத்தினுடைய புனிதத்தை கெடுப்பது என்று சொல்லி பலவிதமான காட்சிகளை அவர்கள் கண்டு உள்ளத்திலே பலவிதத்திலே அவர்கள் துன்புற்றார்கள். இதை கடைபிடிக்கவில்லை என்றால் அவர்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஏன் பல நேரத்திலே உயிரை கூட இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எலையாசர் என்ற மனிதர், மாசற்ற மனிதர், நேர்மையான மனிதர், கடவுளை மட்டுமே நம்பக்கூடிய மனிதர், தன்னுடைய வாழ்க்கையை நேர்மையிலும் உண்மையிலும் முழுவதுமாக அர்ப்பணித்த ஒரு வயது முதிர்ந்த ஒரு மனிதரை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த எலையாசர் செய்த காரியம் என்ன? 90 வயதுக்கு மேல் அவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் சொல்லப்படுகிறது, இந்த மனிதன், இந்த மன்னன் பன்றி இறைச்சியை திங்க வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறான். வீரர்களாகிய நாங்கள் உமக்கு இரண்டு விதமான காரியங்களை உமக்கு முன்வைக்கின்றோம். நீரே என்ன செய்யும், வேறு ஏதாவது ஒரு கறியை சமைத்துக் கொண்டு வந்து மன்னன் முன்னால் சும்மா சாப்பிடுவது போல் நீர் நடித்துவிடும். மன்னன் பார்க்கின்ற பொழுது இவன் பன்றிக்கறி தின்று விட்டான் என்று சொல்லி உம்மை விட்டு விடுவான் என்று முதலாவதாக சொல்லப்பட்டது. இரண்டாவதாக, நீர் பன்றிக்கரைச்சியை தின்பதாக நடித்துக் கொள்ளும், அப்போது மன்னன் உமது உயிரை அப்படியே விட்டு விடுவான் என்று சொல்லப்படுகிறது. இந்த எலையாசர் சொல்கிறார், வயது முதிர்ந்தவன் நான், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவன் நான், 90 வயதுக்கு மேலாக நான் வாழ்ந்து வருகின்றேன். இந்நாள் வரை இந்நேரம் வரை கடவுள் எனக்கு எந்த துரோகமும் செய்ததில்லை. என்னை கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகிறார், பராமரித்து வருகின்றார். அவருடைய அன்பை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எந்த விதத்திலும் துரோகம் செய்யாத கடவுளுக்கு நான் எப்படி துரோகம் செய்ய முடியும்?
இந்த பன்றி இறைச்சியை தின்று இந்த மனிதன் இந்த சமூகத்திலே ஒரு இழுக்கை ஏற்படுத்தி விட்டான் என்ற கெட்ட பெயரோடு நான் போக விரும்பவில்லை. நான் பன்றி இறைச்சி திங்க முடியாது. ஒருவேளை இந்த இறைச்சியை திங்க மாட்டேன் என்று சொல்வதற்காக அந்த மனிதன் என்னை சித்திரவதை செய்தாலும், அந்த மன்னன் என்னுடைய உயிரை எடுத்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் என்று இந்த எலையாசர் குறிப்பிடுகின்றார். கடைசியாக பார்க்கின்ற பொழுது அவர் பன்றி இறைச்சி திங்காமல் அவர் உயிர் விட்டதாக பார்க்க நேரிடுகிறது. ஆனால் முதல் வாசகம் சொல்கிறது, அவருடைய சாவு இறப்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே சான்றன்மைக்கு எடுத்துக்காட்டாகவும் நற்பண்புக்கு அடையாளமாகவும் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டை விட்டு சென்றார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் கடவுள் மீது எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், எந்த துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் வேதனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் ஆண்டவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கை இழக்கக்கூடாது என்பதற்கு இந்த எலையாசர் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். இவரை பின்பற்றிதான் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எங்களை கொன்றாலும் பரவாயில்லை, நாங்கள் ஏற்றுக்கொண்ட விசுவாசத்தை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டோம் என்று சொல்லி எண்ணற்ற மனிதர்கள் மறைசாட்சிகளாக மரித்தார்கள் என்று பார்க்க முடிகிறது. என் அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கைக்கு வருவோம். நமது வாழ்க்கையில நம் வீட்டில் உள்ள ஒவ்வொரு தலைவன் தலைவி, இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் எதை விட்டு செல்கிறார்கள்? இந்த சமூகத்தில தங்களுடைய வருங்கால தலைமுறையினருக்கு எதை விட்டு செல்கிறார்கள்? பிள்ளைகள் முன்னால் கெட்ட வார்த்தை பேசுவது, பிள்ளைகள் முன்னால் குடிப்பது, பொய் சொல்லுவது, இன்னும் பலவிதமான தீய காரியங்களுக்கு ஈடுபடுகின்ற பொழுது இந்த வருகின்ற தலைமுறைக்கு நாம் எதை விட்டு செல்ல போகிறோம்? எலையாசர் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நல்ல மனிதராக இருந்தார். அந்த நல்ல மனிதன் அந்த மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். 90 வயது தாண்டிய எலையாசர் இந்த சமூகத்துக்கு கேடு நினைக்கவில்லை, தீங்கு விட்டு செல்லவில்லை, மாறாக ஒரு எடுத்துக்காட்டாக சென்றார். இந்த எலையாசரை நாம் முன்னிறுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக நான் இருக்கிறேன், நாம் நல்ல காரியங்களுக்கு எடுத்துக்காட்டாக முன் உதாரணமாக நான் இருந்து கொண்டு இருக்கிறேனா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அதுதான் கடவுளுடைய விருப்பம், அதுதான் கடவுளுடைய பாதை. ஆமென்.